வணக்கம் மக்களே, இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பக்கம் இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்திருக்கீங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட்ட எல்லா வீடியோக்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். சரி, இப்போ நான் இருக்கிறது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் இன்னும் ஒரு முக்கிய இடமாக இருக்கக்கூடிய கண்டி நகரத்தில் தான் இருக்கிறேன். கண்டி நகரத்திலிருந்து என்னுடைய ஊரான பண்டாரவளைக்கு வருகின்ற சந்தர்ப்பத்தில் ஒரு சில மிக முக்கியமான அந்தந்த நகரங்களில் இருக்கக்கூடிய அழகிய இயற்கை காட்சிகளை என்னால் பஸ்ஸில் வருகின்ற சந்தர்ப்பத்தில் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அதனை தான் தொடர்ந்து இந்த காணொலியில் நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். அதன் அடிப்படையில் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்ட காட்சியானது கண்டி நகரத்தினுடைய மிக முக்கியமான வர்த்தக கட்டிட தொகுதியை தான் இந்த காணொலியில் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த காணொலியில் தொடர்ந்து இன்னும் ஒரு சில முக்கிய அழகிய காட்சிகளை உங்களுக்கு நான் கொண்டு வந்து சேர்க்க போகிறேன். எனவே வாங்க தொடர்ந்து நம்ம ட்ராவல் பண்ணலாம். இலங்கை என்றாலே எல்லோருக்கும் ஞாபகத்துக்கு வருவது சுற்றுலா தலங்களும் பல இயற்கை வளங்களும் தான். அப்படிப்பட்ட ஒரு காலநிலையையும் பல சுற்றுலா தலங்களையும் கொண்டு அமைந்த கண்டி நகரத்திலிருந்து நுவரெலியாவுக்கு வருகின்ற சந்தர்ப்பத்தில் இதற்கு இடைப்பட்ட பகுதியில் அமைய பெற்றிருக்கின்ற ஒரு சுரங்க பாதையாக ரம்படை சுரங்க பாதை ரொம்பவும் அழகாக வடிவமைக்கப்பட்டிருக்குது. அந்த சுரங்க பாதையை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த நேரத்தில் நம்ம பஸ்ஸில் வருகின்ற சந்தர்ப்பத்தில் இந்த சுரங்க பாதையை கடந்து வருகின்ற நேரத்தில் ரொம்பவும் அழகான இயற்கை மலைக்குன்றுகளை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் இந்த ரம்படை பகுதியில் ரொம்பவும் முக்கியமான பிரபல்யமான ஆஞ்சநேயர் கோயில் ஒன்றும் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அத்தோட இந்த பாதைக்கு அருகாமையில் வெகு விரைவாக வருகின்ற சந்தர்ப்பத்தில் மலைநாட்டில் ரொம்பவும் ரம்மியமான ஒரு சூழலை கொண்ட நுவரெலியா நகரத்துக்குள்ள வந்த நேரத்தில் இந்த இயற்கை மலைக்குன்றுகளை என்னால் பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் வீதியோரங்களில் நுவரெலியாவில் விளையக்கூடிய மரக்கறி வகைகளை விற்றுக்கொண்டு சிறுவர்கள் பெரியவர்கள் என்று அனைவரும் இருக்கக்கூடிய பல காட்சிகளை பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. அத்தோட இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தொழிற்சாலையானது இலங்கையில் ரொம்பவும் முக்கியமான ஒரு தேயிலையாக இருக்கக்கூடிய தம்ப்ரோ தொழிற்சாலையை தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதனையும் கடந்து மெதுவாக நுவரெலியாக்குள்ள வருகின்ற சந்தர்ப்பத்தில் இன்னும் ஒரு சில முக்கிய காட்சிகளை நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
100க்கும் மேற்பட்ட கிலோமீட்டர்களை நம்ம கடந்து வந்த சந்தர்ப்பத்தில் அழகிய காலநிலையையும் இயற்கையான குளிர்ச்சியையும் கொண்ட ஒரு அருமையான சூழலாக இருக்கக்கூடிய நுவரெலியாவுக்குள்ள நம்ம மெல்லமாக வந்து சேர்க்கின்ற சந்தர்ப்பத்தில் கடந்த காலங்களில் அதிகளவில் பேசு பொருளாக இருந்த ஒரு முக்கியமான நுவரெலியா கட்டிட தொகுதியை இப்போ நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. இந்த கட்டிட தொகுதி வந்து ஆங்கிலேயர்களுடைய காலத்துல அமைக்கப்பட்டதாகவும் இந்த கட்டிட தொகுதி இப்போ ஒரு சுற்றுலா விடுதியாக மாற்றுவதற்கான செயற்பாடுகள் இடம்பெற்று வருவதாகவும் வந்து கடந்த காலங்களில் பலதரப்பட்ட விடயங்கள் பேசு பொருளாக மாறியிருந்தது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். சரி, அந்த கட்டிடத்தையும் கடந்து நுவரெலியாவுக்குள்ள ரொம்பவும் ஒரு சில காட்சிகளாக இருக்கக்கூடிய இந்த குளத்தையும் இப்போ நம்ம பார்த்துட்டு நம்மளுடைய பண்டாரவளைக்கு மெல்லமாக நம்ம வந்து சேர்ந்தோம்.